மக்கள் வணக்கம். அருள் நிறைந்த உள்ளத்தோடு இந்த aalayam நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாய்மையே வெல்லும் என்பதே உண்மை. வாய்மை வழியில் வாழச் சொல்வதே ஆன்மீகம். சமய சிந்தனைகள் எல்லாம் அற சிந்தனைகளே. அதன் விளைவாக எழுந்ததே திருக்கோயில்கள். இந்த நல்ல சிந்தனையோடு இன்றைய aalayam நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இன்றைய aalayam நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கும் திருக்கோயில் திருக்கண்டியூர் மங்களாம்பிகை திருக்கோயிலாகும். தஞ்சாவூரிலிருந்து திருவையாறு செல்லும் வழியில் சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருக்கோயில் அமைந்துள்ளது. கோயிலை சுற்றி பார்க்கலாம் வாருங்கள்.
மண்டி மலையை எடுத்து மத்தாக்கிய அவ்வாசுகியை தண்டியமரர் கடைந்த கடல்விடங் கண்டருளி உண்ட பிராணஞ்சொரித்த பிரான் அஞ்சியோடி நன்னக் கண்ட பிரானல்லோ கண்டியூர் அண்ட வானவனே என்று திருநாவுக்கரசர் பாடியருளிய திருவூர் கண்டியூர் என்னும் ஊராகும். தஞ்சாவூரிலிருந்து திருவையாறு செல்லும் வழியில் தஞ்சையிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது திருக்கண்டியூர் என்னும் திருத்தலம். காவிரி நதியின் தென்கரையில் உள்ள 127இல் 12வது தலமாக திருக்கண்டியூர் விளங்குகிறது. சிவபெருமானின் வீரச் செயல்களின் குறியீடுகளாக விளங்கும் அட்ட வீரட்ட தலங்களில் முதலாவது தலமே இந்த திருக்கண்டியூர். படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழில் புரியும் மும்மூர்த்திகளுக்கும் கோயில் இருப்பதால் இவ்வூர் மும்மூர்த்தி தலம் எனப்படுகிறது. இந்த திருத்தலத்தில் விக்கிரமவர்மன், மதுரை கொண்ட கோப்பரி கேசரிவர்மன், முதலாம் ராசேந்திர சோழன் ஆகியோர் காலத்து கல்வெட்டுக்கள் உள்ளன.
கல்வெட்டுக்களில் திருவீரட்டானத்து மகாதேவர், திருக்கண்டியூருடைய மகாதேவர் என்று சிவபெருமானின் திருப்பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கண்டியூரில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானுக்கு பிரம்மசிர கண்டீஸ்வரர் என்ற திருநாமம் வழங்கப்படுகிறது. பிரம்மதேவனின் தலையை கொய்தவர் என்பதாக பொருளில் இது வழங்கப்படுகிறது. சிவபெருமானுக்கு ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்று 5 திருமுகங்கள் இருப்பது போலவே பிரம்மன் 5 திருமுகங்கள் பெற்றிருந்தான். அதனாலேயே பிரம்மனுக்கு தலைக்கணமும் ஆணவமும் ஏற்பட்டது. சிவபெருமான் பைரவராக வந்து பிரம்மனின் 5வது தலையை தமது இடக்கை நகநுனியால் கொய்துவிட்டார். பிரம்மன் தலை கொய்த இடமாதலால் இத்தலத்து இறைவன் பிரம்மசிர கண்டீஸ்வரன் எனப்படுகிறார். இறைவியின் திருநாமம் மங்களநாயகி. வில்வமே இத்தலமரமாக விளங்குகிறது. குடமுருட்டி, நந்தி, தகம், பிரம்மன் முதலிய இத்தலத்து தீர்த்த கட்டங்களாக விளங்குகின்றன.
திருமூர்த்தி திருத்தலம் என்று பெருமையாக கூறப்படும் இந்த கோயில் சிவபெருமானின் அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றாகும். துரோணர் மகப்பேறு பெற்றது இந்த திருக்கோயிலில்தான். இதிலிருந்தே இந்த கோயிலின் பழமையும் பெருமையும் எவ்வளவு காலம் முந்தையது, எவ்வளவு சிறப்பு பெற்றது என்பது தெரிய வரும்.
இத்திருக்கோயிலின் ராஜகோபுரம் 5 நிலைகளை உடையது. இருபுறமும் கருங்கல் துவார பாலகர்கள் உள்ளனர். மேற்கு நோக்கிய இந்த கோயிலின் உள்ளே தண்டபாணி மண்டபம், வவ்வால் நெத்தி மண்டபமும் உள்ளது. இரண்டாவது கோபுரமான அணுக்கண் திருவாயிலின் மேல் கைலாய காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது. வில்வமரத்தடியில் ராஜகணபதி அருள் பாலிக்கிறார். மகா மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என 3 பகுதிகளுடன் விளங்கும் சுவாமி பிரம்மசிர கண்டீஸ்வரர் சன்னதியின் வாசலில் துவார பாலகர்களுக்கு பதிலாக ருத்ராட்ச மாலை ஏந்திய ஞானஸ்கந்தரும் தாமரை மொட்டு ஏந்திய வீரஸ்கந்தரும் இருப்பது விசேஷமானது. கருவறையில் மேற்கு நோக்கி எழுந்தருளியிருக்க அம்பாள் மங்களாம்பிகை தெற்கு நோக்கி அமைதி தவழும் முகத்துடன் அருள் பாலிக்கின்றார். இறைவன் சன்னதிக்கு அருகிலேயே வடக்கு பிரகாரத்தில் கிழக்கு திசை நோக்கி நான்முகனின் பெரிய திருவுருவமும் அவரது வலப்பக்கத்தில் சரஸ்வதி திருவுருவமும் உள்ளது. இரண்டாவது பிரகாரத்தின் தென்பகுதியில் காளியம்மன் ஆலயமும் அதனையொட்டி நந்தவனமும் அமைந்துள்ளன. சித்திரையில் சப்தஸ்தானமும் வைகாசி பிரம்மோற்சவமும் ஐப்பசியில் அன்னாபிஷேகமும் மார்கழியில் ஆருத்ரா தரிசனமும் சிறப்பாக இந்த கண்டியூர் பிரம்மசிர கண்டீஸ்வரர் கோயிலில் நடக்கின்றன. இத்தலத்து இறைவனையும் நான்முகனையும் வழிபட திருமணம் கைகூடுகிறது என்பது நம்பிக்கை.
இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருப்புகழ். கேட்க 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 தூண்டும், பாட பாட பாடத் தூண்டும் என்ற வகையில் திருப்புகழ் பாடல்கள் தெய்வத்தமிழ் கருணையின் வெளிப்பாடுகள் என்றால் மிகையில்லை. இனி இன்றைய பகுதியில் என்ன பாடல், என்ன விளக்கம் என்று பார்ப்போமா?
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. கொங்கு நாடு கோயம்புத்தூர் என்று சொல்கின்றோம் அல்லவா, அந்த பகுதி. அங்கு இருக்கக்கூடியது எழுகரை என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி, திருத்தலம். அங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய முருகப்பெருமானிடம் அருணகிரிநாதர் வேண்டுகின்றார். அதே நேரத்தில் வழிபாட்டு முறைகளில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் நமக்காக பாடம் நடத்துவதைப் போல இருக்கின்றது இந்த பாடல். விரகர நோக்கியும் உருகியும் வாழ்த்தியும் விழிப்புணல் தேக்கிட அன்பு மேன்மேல் விரகர நோக்கியும் உருகியும் வாழ்த்தியும் விழிப்புணல் தேக்கிட அன்பு மேன்மேல் மிகவும் இராப்பகல் பிரிது பராகர மிகவும் இராப்பகல் பிரிது பராகர விழைவு குரா புனையும் குமாரா முருகசடாட்சர சரவண கார்த்திகை முலை நுகர் பார்த்திப என்று பாடி மொழி குழரா தொழுது அழுதழுதாட்பட மொழி குழரா தொழுது அழுதழுதாட்பட முழுதுமலா பொருள் தந்திடாயோ முழுதும் அலா பொருள் தந்திடாயோ பரகதி காட்டிய விரகசிலோச்சய பரகதி காட்டிய விரகசிலோச்சய பரம பராக்கிரம சம்பராரி படவிழியார் பொரு பசுபதி போற்றிய படவிழியார் பொரு பசுபதி போற்றிய பகவதி பார்ப்பதி தந்த வாழ்வே பகவதி பார்ப்பதி தந்த வாழ்வே. இறை கடல் தீப்பட நிசிச்சரர் கூப்பிட இறை கடல் தீப்பட நிசிச்சரர் கூப்பிட எழுகிரி ஆர்பெழ வென்ற வேலா இமையவர் நாட்டினில் நிறை குடியேறிய இமையவர் நாட்டினில் நிறை குடியேறிய எழு கரை நாட்டவர் தம்பிரானே எழு கரை நாட்டவர் தம்பிரானே.
மன்மதனை சம்ஹாரம் செய்த சிவபெருமானின் புதல்வா என்றெல்லாம் தனது வழக்கப்படி பின்பாடலில் சொன்ன அந்த அருணகிரிநாதர் இந்த இடத்தில் பட விழியார் பொருது. யார் பட? சம்பராரி பட. சம்பராரி என்றால் மன்மதன் என்பது பொருள். மன்மதனை ஏன் சிவபெருமான் எரித்தார்? இதை பல பாடல்களில் சொல்லியிருக்கின்றார். நாம் மற்றொரு பாடலை பார்க்கும் பொழுது மன்மதனை எரித்ததற்கு உண்டான காரணத்தை பார்ப்போம். எரிஞ்ச கட்சி எரியாத கட்சின்னு லாவணி இதெல்லாம் உண்டு. மன்மதனை எரிஞ்ச கட்சி, மன்மதனை எரிக்காத கட்சி, இது எரிஞ்ச கட்சி, இது எரியாத கட்சின்னு. அது என்ன விவரம் என்பதை அருணகிரிநாதருடைய மற்றொரு பாடலை பார்க்கும் பொழுது பார்க்கலாம். இந்த இடத்தில் தனது வேண்டுகோளாக அவர் சொல்வது, அப்பா முருகா, சுவாமி வழிபாட்டில் நாம் செய்யும் பொழுது முதல்ல வஞ்சனை அல்லது தந்திரம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன், அது இருக்கக்கூடாது. விறகு என்கின்ற வார்த்தைக்கே தந்திரம் என்பது பொருள். ஆண்டவா, நான் 1 ரூபா கொடுத்து லாட்ரி சீட்டு வாங்கியிருக்கேன், 1 கோடி உழுவணும், உளுந்தா உனக்கு பாதி கொடுத்துட்றேன். சுவாமியும் அருள் புரிந்தான். 1 கோடி விழுந்து போச்சு. இந்த கோயிலெல்லாம் கும்பலாக இருக்கிறாங்க. அடியேன் 50 லட்சம் அந்த உண்டியலில் போட போறேன்னு அப்படி பம்மி கையில் மறைத்து கொண்டு போய் உண்டியலில் போட்டேன். சத்தம் கேட்டது. என்னன்னு பார்த்தா 50 பைசா. என்னங்க அப்படின்னு. வேற ஒன்றும் இல்லை, பாதி போடுறேன்னு சொன்னேனே தவிர 1 கோடி இல்லை இல்லை, அந்த 1 ரூபா கொடுத்து வாங்கினேனே அதில் பாதி. தெரிகின்றதா? அந்த இடத்தில் தந்திரம். அதை பண்ணா இதை பண்ணுறேன், இதை பண்ணா அதை பண்ணுறேன், அது கூடாது. வஞ்சனையே இல்லாமல் தந்திரமே இல்லாமல் வழிபாடு செய்ய வேண்டும். கண்களில் நீர் ஆறாக பெருக வேண்டும். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று சொல்கின்றார்கள் அல்லவா? அப்படி ஏன் தெய்வ வழிபாட்டில் கண்ணீர் மல்க வேண்டும், அழுது தொழ வேண்டும் என்று எழுதி வைத்தார்கள் என்றால், நம் துயரங்களையோ கஷ்ட நஷ்டங்களையோ நம்மை போன்றவர்களிடம் சொன்னால் அடுத்தவங்கிட்ட தண்டோரா போடுவான், அவனை என்னை பற்றி கேளு நான் சொல்கிறேன் அவன் கதையம்பான். நம்மை விட உயர்ந்தவர்களிடம் சொன்னால் ஆறுதல் சொல்வார்கள், இறைவனிடம் சொன்னால் அருளே புரிவான். அதனால்தான் அன்பு மேன்மேல் பெருக, விழிப்புணல் பெருக, தீசேர் மெழுகென உள்ளம் விள்ள, அவர் கந்தபுராணத்தில் சொன்னார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட அப்பா அன்பு மேன்மேல் பெருகி முருகா சட்டாட்சரா ஆறெழுத்து அண்ணலே, ஆறெழுத்து அண்ணல், ச ர வ ந ப வ, ஆறெழுத்து அண்ணலே, கார்த்திகை மைந்தா அப்பா என்றெல்லாம் உன்னை அழுது தொழ வேண்டும், உருக வேண்டும், எல்லாவற்றையும் கடந்த உயர்ந்த ஞான நிலையை அடைய வேண்டும், அதை எனக்கு அருள் என்று வேண்டுகின்றார் அருணகிரிநாதர். நாமும் இப்படிப்பட்ட உண்மையான பக்தியை அவனிடம் வேண்டுவோம். அந்த இறைவனும் உண்மையாகவே நமக்கு அருள் புரிவான்.
என்ன நேயர்களே, நம் மனதுக்குள் ஆயிரம் துயரங்கள் இருந்தாலும் இன்றைய திருத்தல காட்சிகளை பார்த்தவுடன் அவை மறைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். வேறொரு aalayam நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.